வணக்கம். இன்று நாம் தவுன் பற்றி பார்க்க போகிறோம். பனம்பழத்தின் விதைகளிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆரோக்கிய உணவுப் பொருள்தான் தவுன். பனம்பழம் நன்கு பழுத்தவுடன் கீழே விழுந்துவிடும். அது நன்றாக காய்ந்த பிறகு அந்த பனை விதைகளை முளைக்க வைப்பதற்காக மண் குவியலில் புதைத்து வைக்க வேண்டும். இரண்டு மாதத்தில் இவை குறிப்பிட்ட பருவத்துக்கு வந்துவிடும். பின்னர் இந்த பனை விதைகளை இரண்டு துண்டாக வெட்டி அதன் உள்ளிருக்கும் தவுனை எடுக்கலாம். இதை வெட்டுவது சற்று கடினம்தான். நாம் தேங்காய் பூ சாப்பிட்டிருப்போம். அதே போலதான் இந்த பனம் தவுனும். இவை பெரும்பாலும் விற்பனைக்கு வருவதில்லை. கிராமத்தில் சில இடங்களில் விற்பனை செய்யப்படுகிறது. இவை திகட்டாத இனிப்பு சுவையுடன் இருக்கும். இந்த தவுன் எண்ணற்ற மருத்துவ குணங்களை தன்னிடம் கொண்டுள்ளது. இது உடலுக்கு குளிர்ச்சி அளித்து நம் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். வயிற்றுப் புண்களை ஆற்றும் மருந்தாக திகழும். மலச்சிக்கல் பிரச்சனைக்கு இது அருமருந்தாக உள்ளது. வயிற்று கோளாறுகளுக்கு தீர்வாகவும் இருக்கிறது. இதனை சர்க்கரை நோய் உள்ளவர்கள் கூட சாப்பிடலாம். இந்த மாதிரி இயற்கையான பொருட்களை நாம் சாப்பிடும்போது நம் உடம்பில் தானாகவே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அடுத்த காணொளியில் நாம் பனங்கிழங்கு பற்றி பார்ப்போம். நன்றி.